Sir பேர் வந்து Saran. Sir, what you are doing sir? Studies or working? Sir is working right now. Is being with us for the tour. Sir, நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க சார்? நல்லா பிடிச்சிருக்கு. எந்த கோயில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? ஃபால்ஸ் பிடிச்சது ஏதாவது சொல்றீங்களா? எல்லாமே is enjoying everything wherever you go. So sir, சரணுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நம்ம thank பண்ணோம். சார், உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம் சார். கண்டிப்பாக கொடுங்க. Thank you for joining sir. Thank you so much. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க. என்னம்மா? அகிலா. அவங்கள பார்த்தேன். அவங்க பேர் அகிலா. லீலா. லீலா. அவங்க பேர் லீலா. உங்க பேர்? உங்க பேர் சொல்லுங்க. அலமேலு. பாப்பா பேர் சொல்லுங்க. ஜீவிஷ். உங்க பேர் சொல்லுங்கப்பா. அவங்க பேர் சாந்தி. உங்க பேருப்பா? என்னமாக்கா? சுந்தரி. நீங்க வந்துட்டீங்களா? பேர் சொல்லுங்க. இவங்க எல்லாருமே நம்மளோட கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்களோட நம்மளோட கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருந்துச்சு? நிறைய பிடிச்சிருந்துச்சு. கோயில் பத்தி சொல்லணும். உங்க சுற்றுலா நீங்க வந்திருக்கீங்க இல்லையா? 5 நாளா இந்த வெயில் மழை மாறி மாறி தான் நீங்க வந்துட்டு இருக்கீங்க. வீட்லயே இருந்துட்டீங்க இல்லையா? வீட்லயே வேலை செஞ்சு குழந்தைங்களை பார்த்துட்டு பெரியவங்களை பார்த்துட்டு வீட்டுல உள்ளவங்களை பார்த்துட்டு இருக்கும்போது சமயத்துல இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு வரும்பொழுது, ஒரு சுற்றுலாக்கு வரும்பொழுது உங்க மனசு எப்படி இருக்கு? உங்களுக்கு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாப்பா என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? ஃபோர்த்து. என்ன ஸ்கூல் பாப்பா? சந்தோஷம்ப்பா. எப்படி இருக்கு? நீங்க ஸ்கூலுக்கு தினமும் பேக் மாட்டிட்டு லஞ்ச் பேக் எடுத்துட்டு காலைல 9:30க்கு போனா 4 மணிக்கு வந்தாகணும் இல்லையா? ஸ்கூல்ல மிஸ் படி படின்னு சொல்லுவாங்க. படிக்கணும் ஆனா கண்டிப்பா. ஆனா நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்கும், மிஸ் திட்டுறாங்களே படிக்கலையேன்னு. ஆனா படிக்கணும், நல்லா படிக்கணும், கலெக்டர் ஆகணும், சரியா? சரி, இந்த கோயிலுக்கு வரும்பொழுது இந்த சுற்றுலாவை அருவி எல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு மனசு? ஜாலியா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? சரி, வேற என்ன சொல்லுங்க? ஃபால்ஸ்ல குளிக்கும் போது எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்துச்சா? அங்கேயே இருந்துடலாமான்னு இருக்கா? என்ன ஆகணும்னு ஆசை பாப்பா படிச்சு? டாக்டர் ஆகணும்னு ஆசை பாப்பா. உங்க பாப்பா அவங்க சொல்றாங்க, அவங்க படிச்சு டாக்டர் ஆகணும்னு ஆசைன்னு சொல்றாங்க. அப்ப நீட் எக்ஸாம்லாம் எழுதணும். அப்ப நிறைய நாலேஜபிள் நீங்க வளர்த்துக்கணும், நிறைய நாலேஜ் வளர்த்துக்கணும், நிறைய புக்ஸ் படிக்கணும். டாக்டர் அந்த எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி you have to write the NEET exam. So you have to prepare the exam before 12th exam. அப்பதான் நீங்க அந்த எக்ஸாமை நீங்க எழுத முடியும். ஓகேவா? நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், உங்க கனவு நிறைவேறணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எங்க ஊர்ல இருந்து எங்க டாக்டர் வந்திருக்காங்கன்னு நாங்க பெருமையா சொல்லணும். சரியா? சந்தோஷமா? உங்களால நம்ம ஊரு ரொம்ப பெரிய நிலைமையில பெருமைப்படுற அளவுக்கு நீங்க படிக்கணும். சந்தோஷமா? சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். குழந்தைங்க thank you, thank you so much. Thanks எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதான் நீங்க சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா? சந்தோஷம். உண்மையிலே குழந்தைங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தைங்க படிக்கணும், டாக்டர் ஆகணும். அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஃபியூச்சர்ல என்னன்னு தெரியலனா கூட குழந்தைங்களோட மனசுல ஆழமா அந்த விதை விதைச்சிருக்காங்க. குழந்தைங்களும் சரி, பெரியவங்களும் சரி, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க இந்த ட்ரிப்பை. ஸோ அவங்களுக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்வோம். இந்த ட்ரிப் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. பாஸ் பண்ணு முத்து, முடிஞ்சிச்சு முத்து.